ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். முருகப்பெருமான் அவதரித்த நாளாக இருப்பது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம். இந்த நாளில் முருகப்பெருமானை பல விதங்களில் பலரும் வழிபாடு செய்வாங்க. நம்முடைய வீட்டில் ரொம்ப எளிமையான முறையில் அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு முருகப்பெருமான் வழிபாடாக தான் தீப வழிபாடு இருக்குது. ஏன்னா முருகப்பெருமான் தோன்றியது தீபச்சுடர் ஒளியின் வடிவத்தில் தான். அதனால் நம்ம மறக்காமல் தீப வழிபாட்டை செய்யணும். நம்ம செய்யக்கூடிய தீப வழிபாடு நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வ செழிப்பையும் உண்டாக்கும். இந்த தீப வழிபாட்டை ஜூன் மாதம் 9ஆம் தேதி வைகாசி விசாக நாளில் ஆரம்பித்து தொடர்ச்சியாக 3 நாள் செய்யணும். வைகாசி விசாக நாள் அன்னைக்கு காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சிடணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, இல்லை வெந்நீரில் குளித்தாலும் சரிங்க, நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சந்தனம், கொஞ்சோண்டு காய்ச்சாத பசும்பால் அதை சேர்த்துட்டு உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலால் ஓம்னா அந்த தண்ணியில் எழுதுங்க. முருகப்பெருமானை மனதார வணங்கிக்கோங்க. என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குளிங்க. குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சு முருகப்பெருமானின் படத்திற்கு செவ்வரளி மலர்கள் சாற்றி செவ்வாழையை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அவங்களுக்கு முன்னாடி, அதாவது முருகப்பெருமானோட படத்திற்கு முன்னாடி 6 நெய் தீபங்கள் ஏற்றி வைக்கணும். முருகப்பெருமானோட விக்கிரகமோ அல்லது வேலோ வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு நாளைய தினம் உங்களால் முடிந்த அபிஷேகத்தை நாளைய தினம் செய்யுங்க. அபிஷேகம் செஞ்சுட்டு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஏற்றி வச்சிருக்க தீபங்களை பார்த்து ஓம் சௌம் சரவண பவ, ஓம் சௌம் சரவண பவ இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். இப்படி சொல்லி முடித்ததும் நீங்கள் கற்பூர தீப தூப ஆராதனைலாம் காட்டி உங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கலாம். உங்களால் நெய்வேத்தியமாக செவ்வாழை வைக்க முடியல அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட என்ன இருக்கோ நெய்வேத்தியமாக நீங்கள் அதை வைக்கலாம். இல்லை முருகப்பெருமானுக்கு பிடித்த சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் இல்லைன்னா அப்பம் இது கூட நீங்கள் செய்து வைக்கலாம் உங்களால் முடிந்தால். இல்லைன்னா உங்களால் முடிஞ்சதை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு பண்ணிக்கோங்க. அந்த நாளில், அதான் நாளைய தினம் மட்டும் இல்லைங்க, அடுத்து வரக்கூடிய ஜூன் 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் இதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி சுத்தமாக தலை குளிச்சுட்டு இந்த முறையில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியத்தை வச்சு முருகப்பெருமானுக்கு முன்னாடி 6 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யணும். இப்படி 3 நாட்களும் அசைவத்தை தவிர்த்துட்டு சுத்தமான முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானின் அருளால் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யத்துடன் சிறப்பான வாழ்க்கை வாழலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இந்த தீபங்கிறது ஏற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கக்கூடிய இந்த வைகாசி விசாக நாளோடு சேர்த்து தொடர்ந்து வரக்கூடிய 2 நாட்களும் இந்த முறையில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும்.
பொறுமை பெருமையை சேர்க்கும்னு சொல்லுவாங்க. அமைதி ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் மௌன விரதம் கூட இருக்கலாம். ஆனால் மௌன விரதம் இருக்கிறதுங்கிறது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. சாப்பிடாம கூட நம்ம விரதம் இருக்கலாம். ஆனால் வந்து பேசாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. மனசில் முருகனை நினைத்து முருகா முருகாங்கிற வார்த்தையை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு நாளைக்கு ஒரு நாள் முழுவதும் பேசாமல் இருந்து பாருங்கள். நிச்சயமாக இறைவனை நீங்கள் உணர்வீங்க. எல்லாராலையும் இவ்வளோ எளிமையாக இந்த மௌன விரதத்தை கடைப்பிடிக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது மௌன விரதம் இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருந்தாலும், நம்ம யாருக்கும் எந்த தீங்கு செய்தாலும் இருந்திருந்தாலும், நம்முடைய வார்த்தைகள் ஒரு சில நேரத்தில் யாரையாவது புண்படுத்தியிருக்கும். அடுத்தவர்களுக்கு நம்ம அறியாமலே ஏதாவது சாபம் கொடுத்துருப்போம். இதனால் வரக்கூடிய இந்த கர்ம வினையால் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். இதிலிருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்னா ஒரு நாள் முருகனுக்காக மௌன விரதம் இருக்கலாம். தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் இருந்தாலே பிரச்சனை பாதி முடிஞ்சிடும். நம்முடைய பிரச்சனை காரணம் நம்முடைய வாய் தான். எங்களால் மௌன விரதம் இருக்க முடியாது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் முடிஞ்சவர் அப்படின்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் அந்த ஒரு நாள் வைகாசி விசாகத்தில் இருக்கிறது நல்லது. முருகப்பெருமானை மனசால் நினச்சிக்கிட்டு அவருடைய நாமங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக முருகர் உங்களுடைய பாவங்களை தீர்ப்பார். முருகன் சிவபெருமான் நெற்றி கண்ணிலிருந்து வந்த நெருப்பில் தான் அவதரிச்சார். அந்த நெருப்பு நம்முடைய மனதில் இருக்கும் அழுக்கை பொசுக்கிடும், தீய எண்ணத்தை பொசுக்கும். நம்முடைய மனதிற்குள்ள என்னென்ன அழுக்குகள்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் அந்த நெருப்பில் போட்டு பொசுக்கி, முருகா உன்கிட்ட சரணடைஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் முருகனோட பாதத்தை பிடிங்க. கண்டிப்பாக அவர் அனைத்தையும் நல்லதாகவே நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாரு. நாளைய தினம் முடிஞ்ச அளவுக்கு மௌன விரதம் இருந்து பாருங்கள். ஆனால் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையில் எல்லாரும் வேலைக்கு போகிறதுனால மௌன விரதம்ங்கிறது எல்லாராலையும் எடுக்க முடியாது. அதனால் அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் முருகப்பெருமானை மனதார நினச்சி மௌன விரதம் இருந்து பாருங்கள். நாளைய தினத்தில் யாரையும் தவறாக பேசாதீங்க, யாருக்கிட்டையும் கடுஞ்சொல் வீசாதீங்க, யாரை பற்றியும் தப்பாக பேசக்கூடாது. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம முருகான்னு சரணடைஞ்சால் போதும், நிச்சயமாக நமக்கான அதற்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம் வாழ்க்கையில் செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் சரிங்க, மற்ற நாட்களாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை முழு மனதோட முருகப்பெருமானை நினைத்து செய்யலாம். இதற்கு 3 பொருட்கள் தேவை. ஒன்று செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை பார்த்தா முருகப்பெருமானின் வேல் போன்ற வடிவத்தில் இருக்கும். செம்பருத்தி இலை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவருக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த தானியம் துவரம்பருப்பு. அடுத்து செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய பச்சைக்கற்பூரம் ஒரு துண்டு. இந்த பரிகாரத்தை நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு கூட நீங்கள் செய்யலாம். தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. எப்போவெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் சஷ்டி, கிருத்திகை, பங்குனி உத்தரம், வைகாசி விசாகம், செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்தட்டை வைங்க. அதற்கு மேலே ஒரு செம்பருத்தி இலை, அதை மஞ்சள் கலந்த தண்ணீரால் கழுவிட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, இதை வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ வேண்டுதல் என்னவோ அதை முருகப்பெருமான்கிட்ட முழு மனதோடு சொல்லுங்கள். அந்த தீபம் ஏற்றி வச்சிருக்கிற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். தீபத்தை குளிர வைக்கும் பொழுது ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தமான பேப்பராக இருக்கணும், கிழிஞ்சிலாம் இருக்கக்கூடாது. அந்த பேப்பரில் 4 மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் தடவிட்டு முருகப்பெருமானை மனதார நினச்சிட்டு இந்த இலை, துவரம் பருப்பு, பச்சை கற்பூரத்தை அது நடுவில் வச்சு பேப்பரை மடித்து முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சுருங்க. ஃபோட்டோ இருந்தால் அங்கே ஃபோட்டோ கிட்ட வச்சுருங்க, இல்லைன்னா விக்கிரகத்திட்ட வச்சுருங்க. அவ்வளவுதாங்க. இதுக்கு வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டுங்க. மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியிலையோ அல்லது கிருத்திகை நட்சத்திரத்துலேயோ இதை எடுத்து இதில் இருக்கக்கூடிய பொருட்களை மாற்றிட்டு நீங்கள் புதுசாக திரும்பியும் வச்சுக்கலாம். இந்த பொருட்களை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டலாம். இப்படி நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றதுனால முருகப்பெருமானின் அருளால் கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகரிக்கும். நம்ம இழந்த சொத்துக்களை கூட நம்ம திரும்ப பெறலாம். நம்முடைய குடும்பத்தில் நல்லது நடக்கும். முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெற்று இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதோட அனைத்து விதமான நன்மைகளையும் நம்ம பெற்று சிறப்போட வாழலாம். 16 செல்வமும் நம்ம தேடி வரும்னே சொல்லலாம். நாளைய தினம் ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாகம். முருகப்பெருமானை மனதார வணங்குங்க. இப்படி எதுவுமே செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் இருந்த இடத்துலேருந்து முருகா முருகா முருகான்னு நீங்கள் சொல்லி அழைத்தாலே முருகர் உங்களை தேடி வருவார். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் அருள் கண்டிப்பாக அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். மனதார யாருக்கும் தீங்கு நினைக்காம நம்முடைய முயற்சிகளில் நம்ம கடின உழைப்போட நம்முடைய முயற்சியை நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம், சரியாக பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம தேடி நல்லது வர தொடங்கும். கடவுளின் முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.